ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வாழைக்காய் கறி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வாழைக்காய் கறி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இன்னைக்கு வாழைக்காய் கறி செய்யறதுக்கு 3 மீடியமான வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கியூப் கியூபா கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பக்கம் பாருங்க, அடுப்பத்து வச்சு சுடுதண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த வாழைக்காயை சுடுதண்ணியில சேர்த்திடலாம். இப்போ வந்து வாழைக்காயை சுடுதண்ணியில போட்டாச்சுங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள், அதாவது 1/4 டீஸ்பூன் குறைவான மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து ஒரு 75% நல்லா குக் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து இதை ஓரமா வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்புல வச்சாச்சுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, இதுல 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தா போதுங்க. வெங்காயம் 50% வதங்கிட்டு இருக்குங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, கருவேப்பிலை எல்லாம் தாராளமா போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அப்புறம் நீங்க இந்த ஸ்டைல பண்ணி கொடுத்து பாருங்க, நீங்க வாழைக்காய் கறியை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து ஒரே ஒரு தக்காளியை பொடுசா கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்ப தக்காளி நல்லா வெந்துட்டு இருக்குங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போற அளவுக்கு இந்த தக்காளியோட சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இப்போ வந்து மசாலா பொருள் சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போறதுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போட்டுங்க. அதுக்கப்புறம் வாழைக்காய் சேர்த்திக்கலாம். பாருங்க, மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமா பெருங்காயம். அடுத்தது நம்ம மஞ்சள் போட்டு வேக வச்ச வாழைக்காயை சேர்த்திக்கலாம். இப்ப வாழைக்காயை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நம்ம இது கிளறும் போது கொஞ்சம் பார்த்து கிளறணும், இல்லாட்டி உடஞ்சிரும் வாழைக்காய். அதனாலதான் நான் வந்து ஒரு முக்கால் வாசி வேக வச்சிருக்கேன். சரிங்களா? வாழைக்காய் கறிக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை சிம்ல வச்சுக்கலாங்க. அடுப்புல சிம்ல வச்சுட்டு ஒரு 1/2 கப் வந்து துருவன தேங்காய் சேர்த்திக்கலாம். ஃபைனலா பாத்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா மல்லி இலை. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான வாழைக்காய் கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டைல செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இதை வேற ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், எல்லா சாதத்துக்குமே இது சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரிங்களா? ஒரு சூப்பரான வாழைக்காய் கறி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்கும் காரம், ஆனா சாப்பிட்றதுக்கு வேற லெவல் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.